ஏன் அப்படின்னு சொன்னா, நம்முடைய முன்னோர்கள் யாரு? நம்முடைய முன்னோர்கள் யாரு? என்னுடைய உதாரணமா என்னுடைய பாட்டன் அப்படி யாரு அப்படின்னு மேல நிக்க போனோம்னா, பின்னாலே போனோம்னா, ஏதோ என்னுடைய ஒரு பாட்டன் வந்து செட்டியாரோ முதலியாரோ ஐயரோ சைவ பிள்ளையோ ஏதோ தெரியாது. ஆக அந்த ஒரு பாட்டன் என்ன செஞ்சிருப்பாரு, அந்த பரம்பரையை விட்டு கொஞ்சம் அந்த மத நம்பிக்கையை விட்டு விலகி, எனக்கு ஓர் இறைவன் கொள்கை பிடிச்சிருக்கு, எனக்கு ஒன்றே குலம் ஒருவே தேவன் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்லக்கூடிய இஸ்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த அடிப்படையில் அவர் வந்திருப்பாரு. இப்படி பார்க்கும்போது இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சமணர்கள், சீக்கியர்கள், இந்தியா மட்டும் இல்லைங்க, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், பர்மா, இது எல்லாமே ஒரு பாரதமா இருந்துச்சு. இவன் பிரிட்டிஷ்காரன் வந்து சுதந்திரம் கொடுக்கங்கிற பேர்ல உடைச்சிட்டுல போன மடப்ப. இந்த ஒரே பாரதம், இந்த ஒரே பாரதத்துல எல்லாருமே முன்னாள் இந்துக்கள் தான். அவங்க முன்னாள் இந்துக்களா இருந்து அதுல நம்ம பாட்டன் பூட்டன் எவனோ வந்து மாறி மாறி வந்து இஸ்லாமியர் ஆனதுனால நம்ம இஸ்லாத்துல இருக்கோம். ஆனாலும் பாருங்க, நம்ம இஸ்லாத்துல இருந்தாலும் நம்முடைய முன்னோர்கள் இந்துக்கள். சரி, மதம் மாறிட்டோம், உடனே நம்மளுடைய ஜீனை மாத்த முடியுமா? அந்த இந்து ஜீனை மாத்த முடியுமா? அல்லது அந்த குரோமோசோமை மாத்த முடியுமா? ரத்தத்தை மாத்த முடியுமா? அது அப்படித்தானே ஓடும். அப்படி பார்க்கும்போது இந்துக்கள், இந்து சொந்தங்கள், இந்தியாவில் உள்ள இந்த அபு தாலிபுகள் நம்முடைய ரத்தங்கள், நம்முடைய ஜீனு, நம்ம குரோமோசோம். அதனால இவங்களை ஆத்மார்த்தமா நேசிக்கணும். இப்போ வந்து இந்த இதுல வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்றேன். என்னன்னா, உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்துக்களுக்கு ரொம்ப அதிகமாக வந்து பொருளாதார உதவிகள், கல்விக்கு, கல்யாணத்துக்கு என்று அதிகமா உதவி செய்வாங்க. லிஸ்ட் போட்டா இந்துக்கள கூட பட்டியல இருப்பாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக இறைவன் அருளால் இப்ராஹிம் பாய் இருப்பாருங்க அளவுக்கு நம்ம செஞ்சிருக்கோம். உங்க எல்லாருக்கும் தெரியும். அப்படி உதவி உபகாரங்கள் செஞ்சு, இது மட்டுமில்லாமல், இந்து சமூகம் ஒரு நல்ல சமூகமா வரணும், ஒரு நல்ல பண்பட்ட சமூகமா வரணும், நல்லோர்கள் நிறைந்த சமூகம் வரணும் என்ற அடிப்படையிலும் நான் எங்க போய் பேசினாலும் அவங்களுடைய